Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோமதி பாண்டியன் கிட்ட போயிட்டு, எங்க நானும் தான் வெளியூர் போயிட்டு வந்தேன்னா உனக்கு ஃபோட்டோஸை சென்ட் பண்ணுறேன், ஒரு நாளான நீங்கள் என்னுடைய ஃபோட்டோஸை பார்த்து நல்லா இருக்குன்னு மெசேஜ் பண்ணியிருப்பீங்களா? இல்லை ஒரு நாளானா நான் வெளியூர் போனதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி பேசியிருப்பீங்களா? இந்த தங்கமயில் ஃபோட்டோஸ் அனுப்பணும் போது மட்டும் நல்லா இருக்குன்னுட்டு உடனே மெசேஜ் பண்ணுறீங்க, வீடியோ கால் பேசுகிறீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குது, ஒரு பொண்டாட்டி கூட பேச உங்களுக்கு டைம் இல்லை, இந்த வீட்டில் யாரு தான் என்னை மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, ஐயோ அம்மா தாயே, நான் தெரியாமல் உங்ககிட்ட ஒரு காப்பி கேட்டேன், ஒரு காப்பிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா, வேணவே வேணாம், நான் கடைக்கு போகிறேன், டைம் ஆச்சு அப்படின்னு கிளம்பிட்டு பாண்டியன் வெளியே வந்துடுறாங்க. இப்போ சரவணுடைய மாமா கிட்ட பாண்டியன் இருந்துட்டு, டேய் உனக்கு வீடியோ கால் பண்ண தெரியுமாடான்னு கேட்குறாங்க. என்ன மாமா எதுக்காக வீடியோ கால் பண்ண தெரியுமான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேற யாருக்கு பண்ண போற, உன்னுடைய அக்காவுக்கு தான்டா, உன்னுடைய அக்காவுக்கு வீடியோ கால் பண்ணி கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் கோமதிக்கு வீடியோ கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை ராஜுவும் மீனாவும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோமதி ரொம்பவே வெக்கப்படுறாங்க. இப்போ ராஜுக்கு டியூஷன் நடத்துறவங்க கால் பண்ணி ஒன் ஹவர் முன்னாடியே வந்துருமா, நாங்கள் கொஞ்சம் வெளியில போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராஜு இருந்துட்டு, சரிக்கா நான் சீக்கிரமா வந்துடுறேன் டியூஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கதிர் கேட்டுடுறாங்க. இப்போ கதிர் ராஜு கிட்ட போயிட்டு என்ன டியூஷனை பத்தி பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராஜு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ சரவணனும் தங்கமயிலும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்க சப்ளை பண்றவங்க தெரியாம சரவணன் மேல ஷர்ட்டில் சட்னியை கொட்டிடுறாங்க. இதை பார்த்து தங்கமயில் இருந்துட்டு, எங்க என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க, என்னுடைய மாமா ஷர்ட்டு மேல இப்படி சட்னியை கொட்டி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் இருந்துட்டு, இங்க பாரு தங்கமயில், யாருமே வேணும்னு செய்ய மாட்டாங்க, நீ இந்த விஷயத்தை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில நினைச்சு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. Thank you.